ரொம்ப நாளைக்கு பிறகு வீடியோ பேசுகிறேன். பொதுவாக தவெக வந்து அரசியலுக்கு வந்த பிறகு விஜயோட ரசிகர்களையும் விஜயையுமே அணில் அப்படின்னு கிண்டல் பண்ணக்கூடிய போக்கு இருக்குது. நானே ஒரு 2 தடவை அணில் கூட்டம், அணில் குஞ்சுகள் அப்படின்லாம் வந்து எழுதியிருக்கேன். உண்மையிலே வந்து விஜயோட ரசிகர்கள் அணில் அப்படின்றத விரும்புகிறாங்களா அப்படின்னு சொன்னால் ஆமாம், விரும்புகிறாங்க. ஏன் அப்படின்னா அணில் அப்படியே வந்து ஒரு செல்லப்பிராணி மாதிரி தான். நாம் பெரும்பாலும் அணிலை வீட்டில் வளர்க்குறது இல்லையே தவிர எல்லாருமே வந்து அணிலையோ அணில் குஞ்சுகளையோ வந்து விரும்புவோம். நான் வந்து என்னோட இளம் சின்ன பருவத்தில் வந்து ஒரு அணில் குஞ்சு ஒன்று நான் வளர்த்துருக்கேன். அது குறுகிய காலத்திலே அது வந்து போயிடுச்சு. வீட்டில் இருந்து எங்கள் அம்மாவோட சேலை உட்பட எல்லா பொருளையும் கடிச்சு கடிச்சு வச்சிடும். அதை கொண்டு போய் தோப்பில் விட்டுட்டாங்க. அதை தேடி அது ஒரு பெரிய கதை. அணில் எல்லாருமே விரும்பக்கூடிய ஒன்று தான். அதனால எல்லாருமே அணில் அப்படின்னு சொல்லும்போது அதை வந்து கிட்டத்தட்ட தவெக ரசிகர்கள் வந்து ரசிக்க தான் செய்கிறாங்க. அதுக்கு மிகப்பெரிய அளவில் கோபமான எதிர்வினைகள் எதையுமே வந்து ஆற்றுறதில்லை. ஆனால் உண்மையிலே வந்து தவெகவோட ரசிகர்கள் அணில் குஞ்சுகள் தான் அப்படின்னாக்க இல்லை, அவங்க அணில் குஞ்சுகள் இல்லை. அணில் என்ன பண்ணும் அப்படின்னா அப்படியே துரு துரு துருன்னு வரும், ஏதோ ஒரு இதை அப்படியே ஓடி போயிடும். விஜய் வந்து அப்படிதான் இருக்காரு. வர்றாரு, வீக்கெண்ட்ல வராரு, ஒரு நாள் பிரச்சாரம் பண்றாரு, துரு துருன்னு அப்புறம் ஓடி போயிடுறாரு. திருப்பி அடுத்த வீக்கெண்ட் வருவாரு, சனிக்கிழமை வருவாரு, ஒரு இடத்துல கூட்டத்தை கூட்டுவாரு, இது பண்ணுவாரு, அப்படி இப்படி நெருக்கடியான ஒரு இடத்துக்குள்ள வந்து அப்படியே வந்து ஷோ காமிச்சிட்டு அப்படியே வந்து ஓடிடுவார். அணில் மாதிரி அவர் தான் இருக்கிறார். ஆனா அவரோட ரசிகர்கள் அணிலா அப்படின்னாக்க இல்லை. ஒரு இடத்துல கூட்டம் கூடும்போது அந்த இடத்துல லும்பன்களை போல எல்லா கேடுகட்ட வேலைகளையும் செய்கிறாங்க, பொருட்களை அடித்து உடைக்கிறாங்க, பொது சொத்துக்களுக்கு வந்து சேதம் விளைவிக்கிறாங்க. தவெக நிர்வாகிகளோட மொபைல் போன்கள் உட்பட எல்லா போன்களும் காணாம போகுது, பல பொருட்கள் திருட்டு போகுது, பொருட்சொத்துகளுக்கு சேதமாகுது. அப்படின்னும் போது அவங்கள எப்படி வந்து அணில் அப்படின்னு சொல்ல முடியும்? ஸோ இது அணிலா அல்லது வேற லும்பன்ஸா? தவெகவோட விஜய் அரசியலுக்கு வர்றது ஆபத்து அப்படின்னு பலரும் சுட்டி காட்டுறாங்க. ஏதோ வந்து விஜய்ங்கிற ஒரு மாமனிதர் வந்து சமூகத்துக்கு சேவையாற்றியது போலவும், அவர் வந்த உடனே இங்கே எல்லாம் வந்து அடியோட மாறப்போகுது அப்படின்றதையும் வந்து பலரும் சுட்டி காட்டுறாங்க. அது உண்மை இல்லை. தவெக விஜயால் தமிழ்நாட்டில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாது. ஆனால் அவர் இன்னைக்கு வந்து திமுகவையும் திராவிட இயக்கத்தையும் எதிர்க்கா. இதை ரொம்ப நுட்பமாக நாம புரிஞ்சுக்கணும். அறிஞர் அண்ணாவையும் பெரியாரையும் தன்னுடைய அரசியல் அடையாளமாக, அறிஞர் அண்ணாவை, தந்தை பெரியாரை, பகவத்கீதையை, ராமரை, சீதையை, இங்க இருக்கக்கூடிய முருகன் போன்ற தமிழ் கடவுள்களை எல்லாத்தையுமே விஜய் வந்து கைப்பற்றி தன்னோட அடையாளமா முன்வைக்கிறார். ஒன்று பெரியார அண்ணாவை தன்னோட அரசியல் அடையாளமா வைக்கணும், அல்லது இதை விட்டுட்டு சீமான் மாதிரி தமிழ் கடவுள்கள், தமிழ் ஜாதிகள், தமிழ் குடிகள் அப்படின்னு அப்படி போயிடணும். ரெண்டுமே இல்லாம ரெண்டையுமே தன்னோட அடையாளங்களா வந்து விஜய் வந்து எடுத்து வைக்கிறது திராவிட இயக்கத்தில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள் அல்லது ஒரு கணிசமான ஒரு பிரிவினரை தன் பக்கம் வந்து ஈர்த்துக்கணும் அப்படின்றது தான் அதோட நோக்கம். அறிஞர் அண்ணாவையும் தந்தை பெரியாரையும் தன்னுடைய அடையாளமா வைக்கிறாரு.
பெரியாரும் அறிஞர் அண்ணாவும் யார் அப்படின்னா, இங்கிருந்த சமூக ஒழுங்குக்கு எதிராக ஆல்டர்னேட்டா ஒரு சோசியல் டிசிப்ளினை கொண்டு வந்து ஆட்சிக்கு வந்தவங்க தான் வந்து அறிஞர் அண்ணா, தந்தை பெரியார். தந்தை பெரியார் அதை சிந்தனையை அரசியல் வடிவமா முன் வச்சாரு. அறிஞர் அண்ணா அதை தேர்தலில் நிறுத்தி வெற்றி பெற்று 1967 திமுக அப்படின்ற ஒரு கட்சியாக, ஆளுங்கட்சியாக வந்து மாறினார். இப்போ திமுக அப்படின்ற ஒரு கட்சி வந்து எது அப்படின்னா, புதிய சமூக ஒழுங்கை உருவாக்கிய ஒரு இயக்கம், தேசிய கட்சிகளுக்கு விடை கொடுத்த ஒரு இயக்கம். இருந்த பழமையான சமூக ஒழுங்கை அகற்றிவிட்டு புதிய சமூக ஒழுங்கை கொண்டு வந்த ஒரு இயக்கம். இன்னைக்கு அதனுடைய முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாரு அப்படின்னாக்க, அவர் வந்து 1967 அறிஞர் அண்ணா கொண்டு வந்த புதிய சமூக ஒழுங்கை காப்பாற்றிக் கொள்வதற்கான போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு முதல்வராக தான் அவர் இருக்கிறார். இதுதான் நாம அடிப்படையா புரிஞ்சிக்கணும். இதுல nadikar vijay வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னா, விஜய் ஏன் வர்றாரு அப்படின்றதையும் நாம முதல்ல பார்க்கணும். அவரு நாடாளுமன்ற தேர்தலில் வரல. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வந்தா மோடியை எதிர்க்க வேண்டி இருக்கும். மோடியை எதிர்த்தா தூக்கி போட்டு மிதிச்சு விடுவானுங்க. அமலாக்கத்துறையை வந்து அனுப்பி வந்து குடைச்சல் கொடுப்பாங்க. ஏற்கனவே அவர் ஒரு சினிமா ஷூட்டிங்ல இருக்கும்போது இவரையே தூக்கிட்டு போய் அமலாக்கத்துறையை வச்சு மிரட்டினாங்க. அவர் மிரட்டி தான் அவரை வந்து அரசியலுக்கு வர வச்சாங்க. அவரும் அரசியலுக்கு வர்றாரு. அப்போ இதுல ஒரு இடைவெளி இருக்கிறத நாம வந்து புரிஞ்சுக்கணும். வெற்றிடம் இருக்கிறத புரிஞ்சுக்கணும். எது வெற்றிடம் அப்படின்னா, அரசியல்ல வெற்றிடம் இருக்கு, அரசியல்ல வெற்றிடம் இருக்குன்னு சொன்னாங்க. அரசியல்ல வெற்றிடம் எல்லாம் இல்லை, கட்சிகளிடம் வெற்றிடம் இருக்கு. திமுகவுக்கு எதிர்கட்சியாக யார் அப்படின்னு வருவாங்க அப்படின்றது தான் இன்னைக்கு தமிழ்நாடு அரசியல்ல இருக்கக்கூடிய பெரிய போட்டி. அதுல ஒரு வெற்றிடம் இருக்கு. அப்ப என்ன நினைக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 50 எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அடுத்தது அவர் வலிமை பொருந்திய ஒரு எதிர்கட்சியாக வந்து விடுவாரோ அப்படின்ற ஒரு அச்சம் மற்றவர்கள்ட்ட இருக்கு. விஜய்கிட்ட இருக்கு, பிஜேபிட்ட இருக்கு. அதனாலதான் அந்த அதிமுகவை ஒரு பலவீனமான ஒரு தலைமையின் கீழ் வச்சிருக்கணும் அப்படின்றத சொல்றதுனாலதான் எடப்பாடியை வந்து டெல்லிக்கு கூப்பிட்டு மிரட்டி வந்து அனுப்பி விடுறாங்க. அவரும் கர்ச்சிப்பை வந்து மூஞ்ச புத்திட்டு பயந்து போய் போயிட்டு இருக்கிறார். ஆக மொத்தத்தில் எதிர்கட்சிகள் யார் அப்படின்றதுல ஒரு வெற்றிடம் இருக்கு. அந்த வெற்றிடத்தை நிரப்பத்தான் விஜய் திராவிட வேஷம் போட்டு வந்து இந்த அரசியலுக்குள்ள வந்து வந்திருக்கிறாரு. அது வந்து அதுல ஒரு கூட்டம் வந்து கணிசமான சினிமா ஆர்வலர்கள் இருக்காங்க. அது அரசியல் இயக்கமா வந்து மாறுறதுக்கான முயற்சியில தவெக இருக்கு. அது வெற்றி பெறுமா அப்படின்றதெல்லாம் ஒரு விஷயம். இப்போ தவெக வந்து எப்படி தன்னை ஒரு வலிமை மிக்க அரசியல் கட்சியாக பறைசாற்றி கொள்கிறது, அப்படி காமிச்சிக்குது அப்படின்றதும் ரொம்ப முக்கியம். விஜய் வந்து இங்கிருந்து கிளம்பும் போது விஜய் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து எங்களுக்கு கூடுறதெல்லாம் தானா சேர்ந்த கூட்டம், திமுகவுக்கெல்லாம் கூடுறதெல்லாம் வந்து காசு கொடுத்து சேர்ந்த கூட்டம் அப்படின்னு விஜய் வந்து சொல்றார். அப்புறம் எதுக்கு நீங்கள் நந்தனத்தில் அவ்வளோ பெரிய ஆஃபீஸ் போட்டு வச்சுருக்கீங்க? காசு கொடுக்காம கூட்டம் கூட்டுறவங்க வந்து எந்த யூடியூபுக்கும் காசு கொடுக்கக்கூடாது, டிஜிட்டல் பிளாட்ஃபார்முக்கும் காசு கொடுக்கக்கூடாது, தொலைக்காட்சிகளுக்கும் காசு கொடுக்கக்கூடாது, எல்லாருக்கும் காசு கொடுத்து நொடிக்கு நொடி செய்தி போடணும், விதவிதமாக செய்தி போடணும்னு சொல்கிறீங்க. அவர் வந்தார், நடந்தார், டாய்லெட்டுக்கு போனார், யூரின் போனார், மேலே ஏறினார், குதித்தார், தூங்கினார், படுத்தார், இதெல்லாமா வந்து செய்தி. செயற்கையாக ஒரு பெரிய பரபரப்பை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அப்புறம் அவர் வந்து ஒரு நடிகர், நம்பர் 1 நடிகர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவரோட திரைப்படங்கள் வெளியிடப்படும் மெத்தடே வந்து இப்போ ரொம்ப ஊழல், கரப்ஷனான. நான் இதை பலருக்கும் சொல்லுவேன், வெறுமனே விஜய்க்கு மட்டும் இல்லை, எல்லா பெரிய நடிகர்களோட படங்களும் வந்து வெளியிடப்படும் மெத்தட் வந்து வர்த்தக சூதாட்டம். அப்படி ஒரு சூதாட்டம் தான் விஜயோட வந்து படங்கள். அப்படி சரியா? அப்படி ஒரு சூதாட்டத்திலிருந்து அவர் அரசியலுக்கு வரும்போது அரசியலையே தன்னோட சினிமா வெளியீடு போல ஒரு சூதாட்டமாக மாற்ற விரும்புகிறார் வந்து விஜய். வர்றாரு வந்து அவரே அந்த கூட்டத்தை விரும்புகிறார். அந்த கூட்டத்துக்குள்ள கொண்டு போய் வண்டியை விட்டுக்கிட்டு ஸ்லோவா மூவா இன்ச் இன்ச்சா மூவாயி மூவாய் நடிகர் போனா ஒரு 10,000 பேர் திரள தான் செய்வான். ஒரு குறுகலான சந்துக்குள் 10,000 பேர் திரண்டா டிராபிக் ஜாம் ஆயிடும். கட்டுப்படுத்தப்படாத கூட்டம். ரெண்டு பக்கமும் வந்து பேரிகார்ட் போட்டு நீங்கள் அதுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணி போலீஸ்கிட்ட கேட்டு அதையெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்கள் கூட்டம் வந்து கேமராவில் இவ்வளோ பெருசாக தெரியாது. கட்டுப்படுத்தப்பட்ட கூட்டம், கட்டுப்படுத்தப்படாத கூட்டம் அப்படின்றதுதான் விஷயம். இதை விட அதிகமான கூட்டம் கரூரில் வந்து திமுகவுக்கு கூட்டி இருக்கு. ஆனால் நீங்கள் ஏன் அப்படி அதை சொல்ல முடியாது அப்படின்னாக்க, அங்கே வந்து முதல்வர் மேலே கிடந்து புரண்டு எடுத்து கிரீஸ் தடவி அங்கேருந்து முதல்வரை நோக்கி வரக்கூடிய ஆட்களை எல்லாம் தூக்கி தூக்கி இந்த பக்கம் 2 பேர் இந்த பக்கம் 2 பேர் வீசி அப்படியெல்லாம் அங்கே பண்ண மாட்டாங்க. அது ரொம்ப டிசிப்ளினாக இருக்கும். காலங்காலமாக பல மாநாடுகளையும் பல பொதுக்கூட்டங்களையும் பார்த்தவங்க அப்படின்றதுனால அது அதுக்குரிய டிசிப்ளினோட தான் இருக்கும். நடுவில் ஒரு ரோடு மாதிரி போடுவாங்க, அல்லது ஒரு ரேம்ப் மாதிரி போட்டு அதில் முதல்வர் நடப்பார், அல்லது உதயநிதி நடப்பார், சைடில் இது பண்ணல அப்படியே கையை அப்படியே தொட்டுக்கிட்டு போவாங்க, அவ்வளோதான். இது வந்து போடுறான், மாலையை எடுத்து வீசுறான், எடுத்து அவரு கழுத்தில் போட்டு அதை மேஜிக் ஷோ மாதிரி பொலிட்டிக்கலாக வந்து மாத்துறது இல்லை. ஒரு காட்சியா, பிம்பமா, ஒரு மாய பிம்பமா, எம்ஜிஆர் போல போலித்தனமாக அப்படி மாத்துறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் இந்த சமுதாயத்தை மாற்றி இந்த சமுதாயத்துக்கு நன்மை செய்வதற்காக பல இழப்புகளை சந்திச்சு நம்பிக்கைகளை வந்து நொறுக்கி மக்கள்கிட்ட நிலவக்கூடிய மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக பேசி ஜாதி கொடுமைகளுக்கு எதிராக பேசி ஒரு இயக்கத்தையும் ஒரு கட்சியையும் கட்டி எழுப்புறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சவால். அந்த சவால் மிக்க பணியை செய்தவர்கள் பெரியார், அண்ணா, கலைஞர். கலைஞர் கடைசி வரைக்கும் செய்தார். இது அவரோட எல்லா பேட்டிகளையும் பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஆனால் இந்த மேஜிக் ஷோ மாதிரி சினிமா வெளியிடுறது மாதிரி வந்து ஒரு வர்த்தக சூதாட்டத்தை வந்து அரசியலில் வந்து விஜய் வந்து செய்ய நினைக்கிறாரு. அதில் நாம் எல்லாருமே இந்த தமிழ்நாடு என்கிற நலன் கருதி ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அவரோட கட்சி பேரில் கூட தமிழ்நாடு கிடையாது, தமிழகம் அப்படின்னு வச்சிருக்காரு. தமிழகம்ங்கிற அந்த பேரை வைக்க சொன்னது ஆளுநர் RN Ravi. ஆளுநர் RN ரவியின் கோரிக்கையை ஏற்று nadikar vijay tamilaga vetri kazhagam என்ற பெயரை வைத்திருக்கிறார். அவர் உண்மையிலே அண்ணாவையும் பெரியாரையும் பின்பற்றுவோராக இருந்தால் தமிழ்நாடு வெற்றி கழகம் என்று தன்னோட கட்சி பெயரை மாற்றிக்கொள்ள வேண்டும். வணக்கம்.